போன ஒரு வீடியோல vizhinjam துறைமுகத்துக்கு பக்கத்துல MV Wan Hai 503 அப்படிங்கிற ஒரு கண்டெய்னர் கப்பல், கண்டெய்னரை எடுத்து செல்லக்கூடிய கப்பல் தீ விபத்துல மாட்டிக்கிட்டு மிகப்பெரிய ஆபத்தை உணர்த்தி இருக்கு அப்படின்னு பார்த்தோம். கண்டெய்னர்கள்லாம் தீ விபத்துல மாட்டிக்கிட்டு ஏகப்பட்ட பொருள் சேதம் ஆயிருக்கு. கடல்ல தான் ஆயிருக்கு. நல்ல வேளை கோஸ்டில் வந்து ஆகலை, இருந்திருந்தா இன்னொரு பெரிய விபத்தா இருந்திருக்கும். அது ஒரு தரம் மும்பை போர்ட்டில் அப்படிதான் ஒரு கப்பல் இந்த மாதிரி தீ விபத்துக்கு உட்பட்டு வெடிபொருள்லாம் இதுவாகி மிகப்பெரிய லாஸ், உயிர் சேதம், பொருட்சேதம் எல்லாமே ஆச்சு. மும்பை, சென்னையில கூட கடல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட ரெக்கார்ட்லலாம் இருக்கு. சரி, இப்ப இந்த MV Wan Hai 503 இந்த கப்பலை பத்தி சில நம்ப முடியாத, நம்ப முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதிர்ச்சியான தகவல் வேணா நம்ம சொல்லலாம். மிக மிக அதிர்ச்சியான தகவல் வந்து இந்த கப்பல் பல கண்டெய்னர்கள்ல வந்து Undeclared cargo கொண்டு வந்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி இதுல இந்த கப்பல் சைனாவினுடைய ஸ்டேக் அதிகமாக இருக்கக்கூடிய கப்பல், சிங்கப்பூர்ல ரெஜிஸ்டர், அதனுடைய கொடி இருந்தாலும் சிங்கப்பூர்ல ரெஜிஸ்டர் செய்திருந்தாலும் சைனாவினுடையதாகத்தான் இதை வந்து கருத வேண்டும். ஸோ இதுல Undeclared கார்கோனா என்ன? அறிவிக்கப்படாத பொருட்கள் பலத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த அறிவிக்கப்படாத பொருட்கள் என்னென்ன சரக்கு என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து சொல்றாங்க, இது எல்லாமே கடல்சார் அந்த மாதிரி வேலையில இருக்கிறவங்க, எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இதுலெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் இது தெரிஞ்சிருக்கும். ஈவன் ஒண்ணும் இல்லை, சாதாரணமா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பெட்ரோல் எடுத்துட்டு போகக்கூடிய டேங்கர் லாரிலாம் இருக்குல்ல, அதுலலாம் பாத்தீங்கன்னா inflammable, highly inflammable gas, petrol, diesel, அதுக்கப்புறம் வேற கெமிக்கல்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போகும்போது அதுல வந்து பல விதமான சங்கேதங்கள், கோடு வேர்ட்ஸ், அதை ஒரு இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. கோடிஃபிகேஷன் சொல்லுவாங்க, கிளாசிபிகேஷன் இல்ல கோடிஃபிகேஷன். அந்த மாதிரி கிளாசிபிகேஷன்ல வந்து இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இதெல்லாம் என்னென்ன எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா மூணு குறிப்பா சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து பெஸ்டிசைட்ஸ், இது வந்து கிளாஸ் 6.1 அப்படிங்கிறாங்க. அதாவது டேஞ்சர் வைஸ் ஆபத்து விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், அதை பொறுத்த வரைக்கும் இந்த கிளாசிபிகேஷன் 6.1 அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து லித்தியம் அயான் பேட்டரிஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து கிளாஸ் 9 அப்படிங்கிற கேட்டகரியில வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா ஃபிளேமபிள் லிக்விட்ஸ், இது நிறைய டேங்கர்ல வச்சிருக்காங்க ஸ்டோரேஜ்ல. கண்டெய்னர் கிடையாது, இது ஒரு மாதிரி டேங்கர் மாதிரி இருக்கும். இது ரொம்ப டேஞ்சரஸ், ஏன்னா எந்த இடத்துல வெடிச்சிருக்கோ அதுக்கு பக்கத்துல இந்த ஸ்டோரேஜ் டேங்க் எல்லாம் இருந்திருக்கு. அதை தவிர கப்பலுக்கு தேவையான எரிபொருள் ஸ்டோரேஜ் இல்லாம அந்த இடத்துல இருந்தது. இதை வந்து கிளாஸ் 3 அப்படிங்கிறாங்க, ஹைலி இன்ஃபிளேமபிள். ஸோ இந்த மாதிரி கிளாசிபிகேஷன் நமக்கு கிடைக்கும் போது அதனுடைய ஆபத்தினுடைய தன்மை, விபரீதத்தினுடைய வீரியம் எல்லாமே நமக்கு நல்லா தெள்ள தெளிவா. இது இந்த மாதிரி ஒரு 3-4 சரக்குகளை அறிவிப்பு செய்யாம எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த கப்பல் எங்க போக போகுது அப்படின்னா இதனுடைய ஃபைனல் டெஸ்டினேஷன் இந்த ஜேர்னில இப்ப போற இதுல இதுக்கு வந்திருக்காங்க. கோழிக்கோடு கிட்ட வந்திருக்கு. அப்புறம் vizhinjam துறைமுகத்துல போர்ட் ஆஃப் கால் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது அங்கிருந்து அது நவசேவா போர்ட் அப்படின்னு துறைமுகம். இது மும்பைக்கு அருகில இருக்கு. நவி மும்பை அப்படிங்கிற இடத்துல இருக்கு. மசகாவ் டாக் அப்படிங்கிறது மும்பை போர்ட், இதெல்லாம் ஒரு இடம். நவி மும்பை இன்னொரு. ஏன்னா இந்த இடம் போறல, ரொம்ப கன்ஜஸ்டட் ஆயிடுச்சு, போக்குவரத்து மிக அதிக அளவு இருக்கிறதுனால நவி மும்பையில ஜவஹர்லால் நேரு போர்ட் ட்ரஸ்ட் நவசேவா அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அதுவும் போறலன்னு சொல்லிட்டு தான் முந்த்ரா போர்ட், அதுவும் போறலன்னு சொல்லிட்டு தான் இன்னொரு போர்ட் ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க. எல்லாமே வியாபாரம், ட்ரேடு எல்லாமே ரைட். ஸோ இந்த நவசேவா போர்ட்டுக்கு தான் இது போகிறதா இருந்தது. நவசேவா போர்ட்டுக்கு போகும்போது அறிவிக்கப்படாத சரக்குகள் அந்த கண்டெய்னர்லாம் இருக்கு. இது யாருக்கு போகுதுங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் சர்ச்சையும் உருவாயிருக்கு. இந்த இடத்துலதான் என்ன சொல்றாங்க, இது வெடிச்சு தீ விபத்துக்கு ஆயிருக்கு, இந்த பொருட்கள் எல்லாமே சேதமடைஞ்சிருக்கு, இதனால மிகப்பெரிய தீ விபத்து. இது வந்து இதை எந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு சாதாரண நகரத்துல எல்லாம் வீடுகள்லாம் தீ பில்டிங்ல எல்லாம் தீ விபத்து நடக்குங்களே அந்த மாதிரி இல்லாம இன்ஃபெர்னோ அப்படிங்கிற அதிக அளவிலான தீ விபத்துங்கிற மாதிரி அந்த கேட்டகரியில இது சொல்லியிருக்காங்க. உடனே Indian coast guard, Indian navy எல்லாமே அதுல நடவடிக்கையில தீவிரமான நடவடிக்கை எடுத்து இறங்கி ஓரளவுக்கு அந்த தீ அணைக்க பார்த்திருக்காங்க. விபத்துல மாட்டிக்கிட்ட பல பேரை காப்பாத்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி போன வீடியோல சொல்லிட்டோம், அதெல்லாம் 8 சைனீஸ் வீரர்கள்லாம் காப்பாத்திருக்காங்க, அதெல்லாம் பார்த்தோம். இங்க குறிப்பா எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, தெரியும் இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன் படி இந்த தீ விபத்து இன்னும் அணையவில்லை அப்படிங்கறதான் முக்கியமான செய்தியா படுது. என்ன சார் அணையவில்லை அப்படின்றீங்களா, 40% தான் இந்த தீயை அணைச்சிருக்காங்க. டவுஸ் இந்த தீ விபத்தை ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அது எதனால அப்படி அப்படின்னா, அது ஏன் எரியுது அப்படின்னா, அந்த பொருட்கள் அந்த மாதிரி எல்லாமே தீ உடனடியாக எரியக்கூடிய பொருட்கள், அந்த மாதிரி கிளாசிபிகேஷன் கொடுத்துருக்கு. அதனால வேற வழி இல்லாம என்ன செய்யறதுன்னு ஒரு பக்கம் இந்தியன் நேவி, கோஸ்ட் கார்டு எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இப்ப கடைசியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் ஏர்போர்ட்ஸ்னுடைய Mi-17 அதனுடைய ஹெலிகாப்டர், அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து டிசிபி என்று சொல்லக்கூடிய ட்ரை கெமிக்கல் பவுடர் அப்படின்னு மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா அள்ளி அந்த கப்பல்ல எந்த இடத்துல எல்லாம் தீ பிடிச்சிக்கிட்டு இருக்கோ அதுல போட்டு அந்த தீயை அணைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு ஹெலிகாப்டர்ல அந்த வீடியோ எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. IAF வெளியிட்டு, இந்தியன் ஏர்போர்ட்ஸ் அவங்களே வெளியிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி எல்லாம் ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒன்றும் சீக்ரெட் கிடையாது, கான்பிடென்ஷியல் கிடையாது. ஸோ எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்க, எப்படியாவது இந்த தீயை அணைச்சிடணும், முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு. ஏன்னா இது வரைக்கும் இந்த வான்ஹை MV வான்ஹை 503 கப்பல் இருக்குங்க, இது வரைக்கும் அது மிதந்துகிட்டு இருக்கு, முழுகலை. ஏதோ ஒரு கடவுள் புண்ணியம் அது முழுகாம இருக்கு. முழுகிச்சுன்னா இன்னும் ஒரு என்விரான்மெண்டல் பிரச்சனைகள் எல்லாம் நிறைய வரும். எப்பவுமே பல விதமான தீ விபத்துகள் இருக்கும். ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி நீங்க ஹேண்டில் பண்ணணும். சாதாரண தீ விபத்துனா தண்ணியை அடிச்சு அதனுடைய கூலிங் இதனால அதை தீ விபத்தை அணைக்க முடியும். இதே பெட்ரோலா தான் தண்ணி யூஸ் பண்ண முடியாது. அப்பதான் இந்த ட்ரை கெமிக்கல் பவுடர், அது மேல ஸ்மாதரிங் அப்படின்னு இல்லைன்னா ஃபாக் அப்படின்னு அதை போட்டு அதை அணைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. இதெல்லாம் பல கேட்டகரிஸ்லாம் இருக்கு. ஸோ இங்க அந்த ட்ரை கெமிக்கல் பவுடர் யூஸ் பண்ணி செஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்டிக்கல் மைல் கோழிக்கோடு இடத்துல இருந்து போர்ட், அந்த கடற்கரையிலிருந்து இருக்கு. கோழிக்கோடு கடற்கரை பயப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பயங்கரமான மழை, மான்சூன். இப்ப அந்த ஏரியா ஃபுல்லும் கேரளால இருந்து வெஸ்ட் கோஸ்ட் ஃபுல்லுமே குஜராத், இது மகாராஷ்டிரா வரைக்கும் கொங்கன் ரீஜன் வாங்கல, அங்க எல்லாமே இப்ப மான்சூன் டைம், ஹெவி ரெயின் எல்லா இடத்துலயும் வரும், ஒரே கிளவுடியா இருக்கும். ஸோ எந்த விதமான முன்னெடுப்பையும் செய்யறதுக்கு எல்லாமே நடவடிக்கை எதுவுமே செய்ய முடியாதபடி ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும் அப்படின்னுவாங்க. மிக கடுமையான சூழ்நிலை. அதனால weather department, IMD, Indian meteorological department, அவங்க வேற பல விதமான வார்னிங் கொடுக்குறாங்க, ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வான்ஹை 503 கப்பல் இருக்குல்ல, அது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5ல இருந்து 2 நாட்டிக்கல் மைல் நகர்ந்துகிட்டு வருதான். எதை நோக்கினா கடற்கரையை நோக்கி நகர்ந்துட்டு வருது. அது இன்னும் டேஞ்சரஸ் அப்படிங்க. இது எல்லாமே கிளைமேட் கண்டிஷன்ஸை பொறுத்து, வெதர் கண்டிஷன்ஸை பொறுத்து. அதனால இந்த மாதிரி பல தகவல்கள் வந்திருக்கு. இந்தியா ரொம்ப தீவிரமா இதை முனைப்பா இருக்கும். இதுல குறிப்பா என்னத்தை சொல்றாங்கன்னா, நல்ல வேளை இது நவசேவால வந்து யாருக்கு போகணுமோ இந்த கண்டெய்னர் அவங்க கிட்ட போய் மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத இயக்கத்துக்கு போக வேண்டியதா இல்ல, எந்த மாதிரி பொருட்கள் அவங்க எதுக்காக வரவழைச்சிருக்காங்க, இறக்குமதி செஞ்சிருக்காங்க, ஒண்ணுமே புரியல அப்படின்னு. இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் பல தகவல்கள் அப்படியே ஒரு மேலோட்டமான தகவல்கள் தான் வந்திருக்கு. டீப் தகவல்கள் இன்னும் ஒன்றும் வெளியில வரல. மிகப்பெரிய ஒரு ஆபத்து மும்பையில தவிர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் மட்டும். ஆக மொத்தம் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, தினந்தோறும் இந்த நாட்டுக்கு சவாலாக நாட்டு எதிரிகளால, பிரிவினைவாதிகளால, பலராலும் ஏதாவது ஒரு தொந்தரவு இந்தியாவுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. அதை ஆனா திறமையாக கையாளவும் செய்யறாங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி இன்சிடென்ட்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.